திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஏழாம் பத்தில் எட்டாம் திருவாய்மொழி. விசித்திரமான காரியங்களையும் காரணங்களையுமெல்லாம் தனது ஸ்வரூபமாக கொண்ட எம்பெருமானது தன்மையைக் கண்டு வியக்கிறார் நம்மாழ்வார். இப்படி ஆரம்பிக்கிறது. மாயாவாமனனே மதுசூதா, பஞ்சபூதங்களுமாய் தாய் தந்தையாய் மக்களாய் சொல்லிச் சொல்லாத எல்லாமுமாய் அல்லாதவையுமாய் அசாதாரண தன்மை வாய்ந்த நீயாய் நீ நிற்கிற இந்த தன்மைகளை எப்படி நியாயப்படுத்துவது? நீ சொல்லி அருளாய். துழாய் முடியச்சுதனே, திங்களும் ஞாயிறுமாய் பல் சுடராய் இருளாய் மழையாய் புகழாய் பழியாய் மேலும் கூற்றமுமாய் நீ இருக்கிற இவை என்ன விசித்திரம்? ஒவ்வொரு யுகத்திலும் காலஸ்வரூபியாய் அவைகளில் அரங்கேறும் நிகழ்ச்சிகளாய் ஒற்றுமையும் வேற்றுமையும் உள்ள பல பல பொருட்களாய் ஒரு வித்தகனாய் நீ நின்றாய். இவை என்ன விஷமங்களே? திருச்சக்கரத்தாய் இது பற்றி உரைத்தருள்வாய். உள்ளதும் இல்லதுமாய் உப்பு இல்லனவாய் உப்பு உடைத்தனவாய் வெள்ளத்தடங்கடலுள் விடநாகனை மேல் மருவி யோக நித்திரை செய்கின்ற இவை என்ன உபாயங்களே? தாமரை கண்ணனே உரைத்தருள்வாய். வாசமலர் தந்துழாய் முடி மாயவனே, நீ என் பாசங்கள் நீக்கி உனக்கே அற்றுத் தீரும்படி செய்து உடலும் உயிரும் இறப்பும் பிறப்புமாய் நீ மாயங்கள் செய்கின்றாய். இவை என்ன மயக்குகள்? வாமனனே எனக்கு அறிவுண்டாம்படி அருளிச் செய்ய வேண்டும்.
மறதியும் தெளிவும் வெப்பமும் குளிர்ச்சியும் ஆச்சரியப்படத்தக்க பொருள்களும் அவற்றின் ஆச்சரிய குணங்களுமாய் வென்றிகளாய் வினைப்பயனாய் நீ நின்ற வகை என்னை நின்பால் துயரொடு பிரமிக்க வைக்கின்றன. துயரத்திற்கு காரணமான அபிமானங்களாய் செருக்குமாய் இச்சைகளாய் காமங்களாய் அசையும் அசையா பொருட்களாய் அவற்றின் குணங்களாய் இவ்வாறு மனிதர்களை துயருறச் செய்யும் தன்மையனாய் இவை என்ன விளையாட்டுக்களே சுடர் நீள் முடியாய் இது பற்றி நீ உரைத்தருள்வாய். லீலைகளை உடையனாய் நிற்கும் லீலைகளை உடையனாய் நிற்கும் என்னை ஆளும் கண்ணா, இன்னது ஓர் தன்மையை என்ன எவர்க்கும் அறிவதற்கு அரியை மூவுலகங்களுமாய் அவற்றை படைத்து உள்ளும் புறமும் வியாபித்திருப்பவனே, இவை என்ன உன் சுபாவங்கள்? எனது கண்ணபிரானே, ஞான இந்திரியங்களால் விரும்பப்படுகின்ற சுவை ஒளி ஒலி நாற்றம் தொடுதல் முற்றும் நீயே. இப்படிப்பட்ட உன்னை உணர முயன்றால் அதற்கு ஒரு முடிவு இருக்காது. இதற்காட்டிலும் வேறு நுட்பமில்லை எண்ணும்படி வேதத்தில் சொல்லப்பட்ட உருவும் அருவும் நீயே. என் அச்சுதனே, ஆராய்ந்து உனக்கு ஓர் வண்ணம் சொன்னால் அதுவே உன் வண்ணமாகும். இப்படியாக ஏழாம் பத்தில் எட்டாம் திருவாய்மொழியை முடிக்கிறார் நம்மாழ்வார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.